Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உலகில் ஒருவனுக்கு அவ்வளவு எளிதில் எந்த ஒரு விஷயம் மட்டும் கிடைத்து விடாது. பணம் இருக்கும், வைரம் இருக்கும், வைடூரியம் இருக்கும், அனைத்தையுமே இருக்கும். ஆனால் இது ஒன்று மட்டும் கிடைக்காது. என்ன தெரியுமா? உண்மையான உறவு. உறவுகள் எத்தனை தான் இருந்தாலும் அது அத்தனையுமே போலியாக மட்டுமே தான் இருக்கும். இவ்வுலகில் நமக்காக உனக்காக இருப்பது 2-3 உறவுகள் மட்டுமே. ஒன்று தாய் தகப்பன் என்று நீ வணங்கும் தெய்வம் மட்டுமே தான். இவை மூன்று மட்டுமே உனக்கு எக்காலமும் துரோகமும் நினைக்க மாட்டார்கள், ஏமாற்றமும் மாட்டார்கள். அதனால் இவனிடம் ஏமாந்து விட்டேன், என் உறவின் ஏமாந்து விட்டேன், என்னை அனைத்து சொந்தக்காரர்களும் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைத்து வருத்தப்படாமல் அவர்களிடம் இருந்து தப்பித்து கொண்டோம். உயிராவது பாக்கி இருக்கிறதே, அவரிடம் இருந்து நம் வாழ்க்கை இப்பொழுதாவது தப்பித்ததே என்று நினைத்து சந்தோஷப்படு. ஏனென்றால் நாட்கள் அதிகமாக இருக்கிறது. நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்று விடுவாய். அதைவிட அதிகமாகவே நீ சந்தோஷமாக வாழ ஆரம்பித்து விடுவாய். புரிகிறதா? அதனால் ஏமாந்து விட்டோமே என்று நினைக்கவே நினைக்காதே. உனக்காக இங்கு 3 உயிர்கள் காத்து கொண்டிருக்கின்றது. நான் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்கவே இல்லை. உன்னிடம் உண்மையான அன்பு மட்டுமே இருந்தால் போதுமானது எனக்கு. அதே போலத்தான் தாயும் தந்தையும் உன்னிடம் இருந்து எதிலும் எதிர்பார்த்தது கிடையாது. நீ நினைக்கலாம் உன்னை வேலைக்கு அனுப்பி அந்த இடம் சம்பளம் வாங்கி இதெல்லாம் எதிர்பார்க்கிறார்கள் என்பது கிடையாது. எதிர்பார்ப்பது கிடையாது தங்கமே. நீ எப்பொழுதும் மனம் திறந்து பேச வேண்டும் என்று நினைத்தாலும் என்னிடம் தாராளமாகவே வரலாம். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இனி நேரங்கள் அனைத்தையும் இழந்து விட்டாய் அல்லவா? உன் உறவு என்று சொல்லி உறவு ஏமாற்ற பிறகுதான் தெரிகிறது உறவு என்றால் இவ்வளவு மோசமானவர்கள் என்று. உறவுகள் அவ்வளவு சீக்கிரமாக யாருக்கும் உண்மையாக கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனால் நீ நேரத்தை அனைத்தையும் இழந்தாய். ஆனால் இதற்கு மேல் நேரத்தை ஒரு நாளும் ஒரு பொழுதும் எப்பொழுதும் நினைத்து ஒரு நாளும் பயப்படாதே. உன்னுடைய உறவுகளை நினைத்து ஒரு நாளும் கலங்காதே. அவர்களை ஒரு நாளும் உன் மனதுக்குள்ளும் வைத்திருக்காதே. உன் கண்ணிலிருந்து வரும் தண்ணீருக்கு கூட அவர்கள் மதிப்பில்லாதவர்கள். அனைவரும் போலியானவர்கள். அதனால் அவர்களுக்கு எப்பொழுதும் உன் மனதில் இடம் கொடுத்து அவர்களை சிம்மாசனத்தில் வைத்து அமர வைக்காதே. உன் கண்ணிலிருந்து தண்ணீர் வந்தால் அது எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? உண்மையானவர்கள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்றால், ஆனால் அனைவருமே போலியான உறவுகள் தானே. நிச்சயமாக சொல்கிறேன், எதை நினைத்தும் கவலைப்படாதே, மாறும். இப்பொழுது நடந்த உன் வாழ்வில் ஏமாற்றங்கள், கசப்பான நிகழ்வுகள் அனைத்தும் மறக்கும். அதற்கு நீ முயற்சி எடுக்க வேண்டும். உனக்கான வாழ்க்கையை உருவாக்கி விட்டேன். இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் கண்குளிர பார்த்து அவர்கள் நிச்சயமாக சந்தோஷப்பட மாட்டார்கள். பொறாமைதான் படுவார்கள். பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டு, எல்லாம் நல்லதாகவே தான் நடக்கும். உனக்கு நான் இருக்கும் பொழுது வேறு எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது. கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கும் சக்தியை தருவேன். உன் வாழ்வில் நஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீண்டு அழைப்பேன். அதனால் எல்லாவற்றிலும் நான் இருப்பேன். தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.